தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
லைலா, கட்டிட்டு வந்த விறகெல்லாம் எங்க போடுறது?
என் தலையில போடு. ஆளை பாரு, அதான் அவ்வளவு இடம் சும்மா கிடக்குல்ல, அங்கனக்குள்ள போடு. ரெண்டு ரெண்டா எடுத்து எரிச்சுக்கறலாம்.
சரி லைலா, சீக்கிரமா சோத்த வடிச்சிட்டு பருப்பை வேக போடு, வயித்த பசிக்குது லைலா.
உன்னை காட்டி எனக்கு பசிக்குதியா, என்ன பண்ணி தொலைகிறது? கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எப்பா.
அடி பாவி லைலா, நீ இன்னும் திருந்தவே இல்லையாடி?
இவ என்னடி திருடுறதையே இப்பெல்லாம் ஒரு பொழப்பா வச்சிருப்பா போல் இருக்கு.
உங்க குடும்பத்துல உள்ளவங்க மொத்த வயிற்றுலையும் அடிச்சுப்புட்டு நீனும் உன் புருஷனும் ஊருக்கு ஒதுப்புறத்துல தோப்பு வீட்டுல வந்து சோறாக்கி திங்கிறீங்களா? சும்மா விட்டுருவாளா இந்த நெடுவாளி? இருக்குடி உனக்கு இந்த வர்றண்டி மாப்பிளே. அடியே அடியே அடியே, திருட்டு நாயே நாயே.
ஏய், யார பார்த்துட்டு திருடின்ற?
வேற யாருமே அவனுக்குள்ள நிக்கிறாங்க. உன்னையவும் உன் புருஷனையும் பார்த்து தாண்டி சொல்றேன், திருட்டு நாயே. இப்படி திருடி திங்கிறதுக்கு எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து திங்க வேண்டியதானே? எதுக்குடி உனக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு?
எத்தனையோ கை கால் நொண்டியா இருக்கிறவங்க கூட அன்னன்னைக்கு வேலை செஞ்சு பழைக்கிறாங்க. இப்படி திருடி பழைக்கிறீங்களே, உனக்கும் உன் புருஷனுக்கும் வெக்கமா இல்ல?
ஏய், என்னங்கடி உங்களுக்கு பிரச்சனை? யார் வீட்டுல வந்துடி நாங்க திருடணும்?
யோ ஆம்பளை சிங்கம், உழைக்கிறதுக்கு துப்பு இல்லாம பொண்டாட்டி முந்தானைய புடிச்சுக்கிட்டு மாமியா வீட்டுல வந்து ஓசி சோறு திண்ட நீ எல்லாம் எங்களை பார்த்து போடி வாடின நாக்க இழுத்து வச்சு அறுத்து போடுவான். ஆமா
பாருங்கடி, உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க எதுக்குடி தேவையில்லாம என் வாழ்க்கையில குறுக்குறீங்க?
சி திருட்டு நாயே, வாய மூடு. உன் வாழ்க்கையில நாங்க எதுக்குடி குறுக்கிட போறோம்? என் வழியில தாண்டி நீ குறுக்கிட்டுக்கிட்டு இருக்க.
உழைச்சு திங்கிறதுக்கு துப்பு இல்லாம அடுத்தவங்க வாங்கி வச்சிருந்த ரேச அரிசியை தூக்கிட்டு வந்து திங்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? ரேச அரிசியா? யார் வாங்கி வச்சிருந்த ரேச அரிசி? என்ன ரேச அரிசி?
அதான் எல்லாம் வெட்ட வெளிச்சமா வெளியில வந்துருச்சுல, அப்புறம் என்ன ரே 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 ரேன்னு தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்க? ஆளையும் மொகர கட்டையும் பாரு. வாங்கிட்டு வந்து வனசாக்கா வீட்டு வாசல்ல வச்சுட்டு உள்ள போயிட்டு வெளியில வர்றதுக்குள்ள புருஷனை பொண்டாட்டி அப்படியே தூக்கிட்டு வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல தோப்பு வீட்டுல உட்காந்து ஒல வச்சு திங்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் அசிங்கம்னு என்னன்னே தெரியாதாடி? இப்படி திருடி திங்கிறதுக்கு எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து திங்க வேண்டியதானே?
இங்க பாரு, ரேஷன் அரிசி நீங்க மட்டும் தான் சமைப்பீங்களா? ஏன் நாங்கெல்லாம் வாங்க மாட்டோமா என்ன? உங்களுக்கு மட்டும் தான் ரேஷன் கடையில அரிசி போடுறாங்களோ?
அதானே, உனக்கு மட்டும்தான் ஊர்ல ரேஷன் கடை வச்சிருக்க, எங்களுக்கெல்லாம் இல்ல. நாங்கெல்லாம் போய் வாங்க மாட்டோம். ரேச அரிசியை காய்ச்சி குடிச்சா உடனே ஓமுட்டு ரேச அரிசியை தான் திருடி கொண்டு வந்து திங்கிறோம்னு நினைப்பா உனக்கு?
இட்டி மாடனு, 50 ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசியை வாங்கிட்டு வந்து ஒல வச்சு திங்கிறதுக்கு துப்பு இல்லாத நாய்ங்க திருடிட்டு வந்து திண்டதும் பத்தாம என்னென்ன பேச்சு பேசுறதுக்குன்னு பத்தியா?
ஏய், இந்த ஊர்லயே எங்க வீட்டு விவசாய நிலம் தாண்டி ஊர்ல பாதி இருக்கு. அப்பேற்பட்ட கோடீஸ்வரினா ஓ வீட்டு ரேச அரிசியே திருடி கொண்டு வந்து காய்ச்சி குடிக்கணுமா? எனக்கு ஒண்ணும் அப்படி அவசியம் இல்ல, அத முதல்ல தெரிஞ்சுக்க.
அடி மானங்கட்டவளே, குப்பரை படுத்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிற வெக்கம்னா என்னன்னே தெரியாதாடி உனக்கெல்லாம். நீ வச்சிருக்கிற ரேச அரிசி பையி என் மயம் பேரை கிச்சான்னு எழுதி அதுக்குள்ளதான் மாடன் வச்சிருக்கிற ரேஷன் கார்டு இருந்துச்சு. இப்ப தாண்டி எடுத்துட்டு போய் ஓரமா ஒளிஞ்சு நின்று பாத்துக்கிட்டு இருக்கான். எல்லாம் தெரிஞ்சிட்டு வந்து பேசலையே இந்த போடு போடுற.
வலி, இவகிட்ட எல்லாம் நமக்கு என்னடி பேச்சு? உன் மாமியா அரிசி வாங்கிட்டு வரலைன்னு என்னென்ன ஏச்சி ஏசுச்சு. அதுக்கெல்லாம் இவளை நீ பழி வாங்கணும்னா பஞ்சாயத்தை கூட்டி இவளை நிக்க வச்சு அசிங்கப்படுத்தணும்டி. அப்பதான் இவெல்லாம் சரிப்பட்டு வருவா. வாடி நெடுவாளி, கூட்டுவோம் பஞ்சாயத்தை. ஐயோ நெடுவாளி, அப்படி மட்டும் பண்ணிராதடி.
ஐயோ அப்பா, என்ன நடிக்கிறியா?
இல்லடி, சத்தியமா நான் நடிக்கல. நான் திருடினது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் கத்துனனே தவிர மத்தபடி நான் பசியில தாண்டி அரிசியை தூக்கிட்டு வந்தேன். சத்தியமா அது ஓமுட்டு அரிசின்னு எனக்கு தெரியாதுடி. ரேஷன் கடையே நான் இப்பதான் பாக்குறேன். அனசாக்கா வீட்டு வாசல்ல இருந்த அரிசி சாக்கு அது நெடுவாளியோடதுன்னு தெரியலேனா வேற யாரோடதா வேணா இருக்கலாம்ல. யாரோட அரிசியவும் இப்படிதான் தூக்கிட்டு வந்து திருட்டுத்தனமா சோறாக்கி திம்பிங்களா? ஒரு வாரமா வயித்து பசி தாங்க முடியல. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் இந்த அரிசி சாக்கு கண்ணுல பட்டுச்சு. சரி தூக்கிட்டு வந்தோன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு சோறாக்கி திங்கலாமேன்னு தான் தூக்கிட்டு வந்தேன். குழம்புக்கு கூட காய் கறி ஒன்றும் இல்லை. ரேஷன் கடை பருப்பை வேக வச்சு சும்மா பிசைஞ்சு சாப்பிடலான்னு தான் விறகு வெட்டி அடுப்பை பத்த வச்சோம். உழைச்சு திங்கிறதுக்கு வலிச்சு போய் என்ன நடிப்பு நடிக்கிற நீ?
ஒரு வாரமா சாப்பிடாம கிடந்த எங்களுக்கு இன்னைக்கு தான் சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு சந்தோஷப்பட்டேன். தயவு செஞ்சு பஞ்சாயத்தை கூட்டி மேற்கொண்டு எங்க வயித்துல அடிச்சிடாதியப்பா.
என்னடி மாடனே இப்படி கெஞ்சுதுக?
நெடுவாளி, இவ எப்பேற்பட்ட தில்லாலங்கடின்னு நமக்கு தெரியாதானே? ஆளாகப்பட்ட அன்னைக்கிளிக்காவையே அரண்டடிச்சு ஓட விட்டவ தானே இவ. ஊர்ல கூட்டி ஆல்ரெடி அசிங்கப்பட்டு நகைக்கு திருட்டு பட்டம் கட்டி தான் ஊரை விட்டு ஒதுங்கி ஓரமா நிக்கிறோம். இப்ப அரிசி சாக்கு தூக்கிட்டு வந்தோங்கிறத தெரிஞ்சா இன்னும் அசிங்கப்படணும், ஊரை விட்டு விரட்டி விட்டுருவாங்களோங்கிற நினைப்புல கூட இந்த மாதிரி சும்மா கெஞ்சுறத மாதிரி ஆக்ஷனை போடலாம்ல. நீங்க எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, அந்த மனுஷன் இன்னைக்கும் சாப்பாடு போடாம விட்டேன்னா பசி மயக்கத்துல எங்கிட்டாவது சுருண்டு விழுந்து செத்து போனாலும் போயிருவான். என் புருஷனோட சாவுக்கு நீங்க காரணம் ஆயிராதீங்க.
உனக்கெல்லாம் பஞ்சாயத்தை கூட்டி கரம்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஏத்தி ஊரை விட்டு விரட்டணுங்கிற நினைப்புல தான் வந்தேன். ஆனா செத்த பாம்பை அடிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? பொழைச்சு போ.
என்னடி பொழைச்சு பொண்ணு நீ பாட்டுக்கு விட்டுட்டு வர? அவளை சும்மா விடலாமா? உன் மாமியார் உன்னை என்னென்ன பேசுனாங்க?
இல்லடி மாடனே, இவளும் அர்ரா புறான்னு நின்றானா நம்மளும் போய் பஞ்சாயத்துல நிப்பாட்டி கையில காலில் விழுந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கலாம். இந்த நாயி என்னடானா காலில் விழுகாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்கு. செத்த பாம்பா அடிக்கிறதுனால என்னடி பிரயோஜனம் இருக்கு? நமக்குன்னு ஒரு கெத்து வேணாமா?
ரேச அரிசியை கொண்டுட்டு வரலைன்னா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு உன் மாமியார் சொல்லுச்சுல்ல.
அத்தை கிழவி தானே, சமாளிச்சுக்கிறலாம் வீடு. பசி மயக்கத்துல கிடக்கம்னு சொல்லுதுக. அதுக வயித்துல அடிச்சு நம்ம என்ன தடி வாழ போறோம்? கழுத பாத்துக்கலாம். நம்ம என்ன வாங்கி திங்க முடியாமலா இருக்கோம்?
நெடுவாளி, படம் எடுத்து ஆடுற நல்ல பாம்பு ஒண்ணுதான், இந்த லைலாவும் ஒண்ணுதாண்டி. பாம்புக்கு பல்லுல விஷம்னா இந்த லைலாவுக்கு உடம்பு பூரா விஷம். இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி.
இர்ரி மாடனு, கழுத அரிசி தானே, போயிட்டு போகுது, தின்னுட்டு போறா போ.
என்னவோ பண்ணு, ஆனா எனக்கு இதுகளை விட்டுட்டு போறதுல திருப்தியே இல்ல.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
என்ன ஜீவா, உடனே கிளம்பி வா, இப்பவே பார்க்கணும்னு கால் பண்ண. என்ன விஷயம்? எதுவும் குட் நியூஸ் இருக்கா?
இல்லடி, சும்மா பார்க்கணும்னு தோணுச்சு.
இல்லையே சார் பரபரப்பா கால் பண்ணி பார்க்கணும்னு சொன்னா கண்டிப்பா ஏதாவது விஷயம் இருக்குமே, என்னன்னு சொல்லுடா.
இல்ல, அம்மா கிட்ட பேச சொன்னேன்ல, பேசிட்டேன்.
சூப்பர் ஜீவா, என்ன சொன்னாங்க? என்னை பத்தி எல்லாத்தையுமே சொல்லிட்டியா?
உடனே உன்னை பத்தி சொல்ல முடியாது இல்லடி. எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு மட்டும் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கேன்.
சூப்பர் ஜீவா.
அம்சா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுடா.
இல்லடி, அந்த பொண்ணு இருக்குல்ல, அது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு.
எந்த பொண்ணு? யார் வீட்டுக்கு வந்திருக்கா?
அதாண்டி மாமா பொண்ணு, போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்ல.
அந்த பொண்ணா?
ஏய், நீ ஃபீல் பண்ற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மாச்சி ஒரு 10 days வீட்டில் இருந்துட்டு போலான்னு வந்திருக்காங்க. அப்படியே அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வந்தாங்களாம். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லடி. நான் தான் அம்மா கிட்ட மேட்டரை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்ல.
இல்ல ஜீவா, கல்யாணத்துக்கு முன்னாடியே வயசு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா எனக்கு ஏதோ தப்பா படுதே.
ஏய் லூசு, என்ன தப்பா படுது? நான் கரெக்டா இருக்கும்போது யார் என்னடி பண்ணிட முடியும்?
ஏன் ஜீவா, அந்த பொண்ணு தான் வீட்டுக்கே வந்திருக்கால, நீ அவளையே தனியா பார்த்து நான் வேற ஒரு பொண்ணை விரும்புறேன்னு சொல்லியிருக்கலாம்ல.
நேத்து தாண்டி வந்தாங்க. நான் வந்தவங்கள வான்னு கூட கேட்கலன்னு வீட்டில் அவ்வளோ பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் நான் அம்மா கிட்டேயே மேட்ரை சொன்னேன். அந்த பொண்ணை தனியாக பார்த்து பேசணும்னா டைம் எடுக்கும்ல, நானே பேசிக்கிறேன், அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கிறேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாமேன்னு நானும் இருக்கேன். இப்போ அந்த பொண்ணு வந்ததை உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது, அதனால இன்ஃபார்ம் பண்ணேன். மற்றபடி நீ நினைச்சு ஃபீல் பண்ற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயா விடு, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல ஜீவா, பெரியவங்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு. கல்யாணம் பேசி பொண்ணு பார்த்துட்டு போன பொண்ணு கூட்டிட்டு வந்து வீட்டில் 10 நாள் இருக்கட்டும்னு சொல்றாங்கன்னா எனக்கு ஏதோ தப்பா படுதுடா. நீ அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்.
அப்பா, நீ இவ்வளோ ஃபீல் பண்ணி புலம்புவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்கிட்ட சொல்லியிருக்கவே மாட்டேன்.
ஓ, அப்ப இந்த பொண்ணு வந்ததை என்கிட்ட இருந்து மறைக்கலான்னு பாக்குறியா?
ஏய் நூடுல்ஸ் மண்டை, என்ன சண்டை போடுற மூடுல இருக்கியா?
எனக்கு பயமா இருக்கு ஜீவா.
பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் நடக்கலடி. வீட்டுக்கு தானே வந்திருக்கா, நான் பாத்துக்கிறேன், சரியா?
ஜீவா, என்னை ஏமாத்திர மாட்டேலடா.
ஏமாத்திட்டு போயிட்டா மட்டும் மேடம் அப்படியே தாடி வளர்த்து தேவதாஸ் ஆயிருவீங்க பாருங்க. ஆளை பாரு, ஏமாத்திட்டு போனா விட்டுருவியாடி என்ன?
ஓ, உனக்கு அப்ப அந்த ஐடியா கூட இருக்கா?
ஏய் நூடுல்ஸ் மண்டை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி.
இல்ல இல்ல, மனசுல இல்லாமல வாயில வரும். அந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன வேண்டான்னு உனக்கு தோணிருச்சோ என்னவோ.
சரி, அப்புறம் வேற என்னெல்லாம் கதை கட்டி சொல்ல போற சொல்ல கேட்போம்.
இல்ல, நீ சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு பக்கம் சாஞ்சிட்டியோன்னு தான் தோணுது.
அட, இது சொல்ல மறந்துட்டேன் பாரேன். நான் காலையில தூங்கி எழுந்து ரூமை விட்டு வெளியில வரேன். அந்த பொண்ணு காலையிலேயே எனக்காக சுட சுட ஃபில்டர் காஃபிலாம் போட்டுக்கிட்டு கையில எடுத்துட்டு வரா. எனக்கு பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு.
ஃபில்டர் காஃபியா?
ஆமாடி, மனம், சுவை, நிறம், திடம்னு. அடேங்க அப்பா, இப்படி ஒரு காஃபியல் நான் வேர்ல்டுல எங்கேயுமே குடிச்சதில்ல. டேஸ்ட் நான் டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட் தெரியுமா? அப்பா, நான் இதையே தான் நினைச்சிட்டு வெளியில வந்தேன். குடுமா காஃபி என்ன அவ கையால போட்ட காஃபியை வாங்கி அப்படியே மெதுவா ரசிச்சு ருசிச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையவே பார்க்க ஆரம்பிச்சேன். ஏய் நூடுல்ஸ் மண்டை, என்னடி எழுந்துட்டேன்? இரு, ஏதாவது ஆர்டர் பண்ற, சாப்பிட்டுட்டு போ.
வேண்டாங்க, உங்களுக்கு வீட்டில் ஃபில்டர் காஃபி போடுறதுக்கும் டிஃபன் பண்ணி கொடுக்கறதுக்கும் தான் ஆள் இருக்காங்கல்ல, நீங்க அங்க போய் சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி. அம்சா, அம்சா, ஏய் நூடுல்ஸ் மண்டை நில்லடி, நிக்க போறியா இல்லையா? ஓய் ஓய்.
ஒன்றும் தேவையில்லை,
அட பசிக்கும்ல, ஏதாவது சாப்பிடுவா.
ஒன்றும் தேவையில்லை போ.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, உன்னை விட்டுட்டு நான் எந்த பொண்ணடி பார்க்க போறேன்?
இவ்வளோ நாளும் பார்க்க மாட்டீங்க, அதான் இனிமே பார்ப்பீங்கல்ல, வீட்லயே வந்து இருக்காங்களே.
அந்த பொண்ணை பத்தி உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா சொல்லாமலே மறைச்சிருக்கலாம்ல. உன்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தானே சொல்றேன்.
வந்தது சொன்னது ஓகே, காஃபி எல்லாம்
ஒரு நிமிஷம் அந்த பக்கம் திரும்ப திரும்படி. என் அழகு பொண்டாட்டி, உன்னை விட்டுட்டு நான் வேற யாரு கையாலையாவது காஃபி வாங்கி குடிப்பேனா? உனக்கே சென்ஸ் வேணாமாடி?
அதான் சொன்னியே, அப்புறம் என்ன?
சொன்னா செஞ்சிருவாங்களா? சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக பண்ணேன், அதுக்காக இவ்வளோ கோச்சுப்பீங்களா மேடம்?
விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அம்மா போயிட்டாங்க. அம்மாவோட பாசம்னா என்னன்னே தெரியாம சித்தியோட கொடுமையில வளர்ந்த எனக்கு அப்பா தான் கொஞ்சம் ஆறுதலா இருந்தாரு. ஒரு கட்டத்துல அப்பாவும் இல்லாம போயிட்டாரு. என்னைக்காவது ஒரு நாள் என்ன தேடி வருவேங்கிற நம்பிக்கையில தான் அத்தை வீட்டுல எவ்வளவு நாளும் நான் உயிரோட இருந்தேன் ஜீவா. எனக்கு நீ இல்லைன்னு தெரிஞ்சிட்டா நான் வாழவே மாட்டேன்டா.
பைத்தியம், உன்னை விட்டு நான் எங்கடி போறேன்?
ஜீவா,
முதல்ல கண்ணத்தோட கண்ணத்தோட. என் கூட இருக்கும்போது நீ சந்தோஷம் தாங்க முடியாம கண்ணீர் வடிக்கணுமே தவிர என்னால கஷ்டப்பட்டேன்னு கண்ணீர் வடிக்க கூடாது. அது நான் இறந்த பிறகு வடிக்கிற கண்ணீரா தான் இருக்கணும், சரியா?
அப்பெல்லாம் பேசாத ஜீவா.
விழிகளின் அருகினில் வானம், வெகு தொலைவினில் தொலைவினில் தூக்கம், இது ஐந்து புலன்களின் ஏக்கம், என் முதல் முதல் அனுபவம். ஹோ yeah. மொழியின்றி உதடுகள் பேசும் பெரும் புயலென வெளிவரும் சுவாசம், ஒரு சுவடின்றி நடந்திடும் பாதம், இது அதிசய அனுபவம். ஹோ yeah.
அந்த மஞ்சள் மாத்திரை ராத்திரிக்கு போட வேண்டியதானே, இப்ப வேணாம்ல?
வேணாம் மருதாயி, அது சத்து மாத்திரை தானே, ராத்திரிக்கு போட்டுக்கிருவான்.
சரிங்க, தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க. அடுப்பு திறக்கணுமாம்ல, அடுப்பு திறக்க தொங்கச்சியை தூக்கி தலையில வைக்கிறதுக்குள்ள மும்மரமா நிக்கிறாங்க.
என்னம்மா அன்னைக்கு மருமையனுக்கு சாப்பாடு கொண்டு போன வரையில இம்புட்டு ஆக்ரோஷமா வாரி ஐயா.
ஆமா, மருமையன் தான் பெரிய பாரப்பரத்த மருமையன். ஏண்டி ஏன் மருமையனுக்கு என்ன குறைச்ச? தங்கமான மருமையன் அவரை காட்டி எங்கே வர்றது? சும்மா ஆத்திரத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காம பேசாம போ. தங்கமான மருமை நம்மள, தங்கமான மருமையன் தான் தகரத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காராக்க. ஒரு 4 நாள் ஆத்தாட்ட போயிட்டா போதுமே, உடனே அவருக்கு உச்சி குளிந்துரும்.
என்னம்மா ஆச்சு, ஏன் மருமையனை திட்டிக்கிட்டு இருக்க பொண்ணே?
எப்ப நம்ம ஊர் ஆளுக்கு தான் தலைமுறை தலைமுறையா ஒரு வழக்க வச்சிருக்காங்களே. கல்யாணம் ஆன பிறகு நாத்தனா மாருக வந்து குலதெய்வம் கோயில அடுப்பை பத்த வச்சு அவங்க வாங்கிட்டு வந்த பானையில பொங்கலை வச்சு அண்ணன் பொண்டாட்டிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் அவங்க கையால தூக்கி கொடுத்து ஒரு கோழியோ சேவலோ என்னத்தையோ ஒன்ன கோயில் வாசல்ல வச்சு அடிச்சு அதை ஆக்கி அங்கனக்குள்ளேயே அண்ணன் பொண்டாட்டிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் போட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தை அந்த வீட்டுல பிறந்த பிள்ளைய வாங்கி அந்த அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டிக்கு கொடுத்து அவங்க தலைமுறை நல்லா இருக்கணும், இனிமே அவங்க எப்ப வேணாலும் வந்து பொங்கலை வச்சுட்டு கிடாயை வெட்டிட்டு போகலான்னு அடுப்பு திறந்து கொடுக்குற முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆமா, இது கிராமத்து பக்கம் உள்ள வழக்கம் தானே. உன் மாமியாளுக்கு அவங்க நாத்தனா வந்து அடுப்பு திறந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தான் உன் மாமியாலும் மாமனும் பொங்கலை வைக்கிறது கிடா வெட்டுறதுன்னு அவங்க தனிப்பட்ட முறையில எடுத்து குலதெய்வங்களுக்கு செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் நீனு இப்போ நீ தனிப்பட்ட முறையில பொங்க வைக்கணும், கிடா வெட்டி சாமி கும்பிடணும்னு நினைச்சீன்னா அதுக்கு உன் நாத்தனா அடுப்பு திறந்து கொடுத்து அது கையால பொங்கலை வச்சு கொடுத்து அது ஒரு கோழியோ சேவலோ அடிச்சு அங்கனக்குள்ள உட்கார வச்சு உங்களுக்கு சோறாக்கி போட்டாத்த நீங்க இனிமே எடுத்து செய்ய முடியுங்கிறது கிராமத்து வழக்கம் தானே. இதுல என்ன பிரச்சனை? அதுக்கு தான் என் மாமியை மாருக பிளான போட்டு ஒரு கருங்கடாயும் செங்கடாயும் நிக்குது, அதை நான் கோயிலுக்குன்னு நேர்ந்து விட்டுருக்கேன். ஒரு கோழியும் ஒரு சேவலும் நிக்குது. அந்த கோழியும் சேவலையும் புடிச்சுக்கிட்டு கருங்கடாயும் செங்கடாயும் புடிச்சுக்கிட்டு குலதெய்வம் கோயில்ல போய் மக கையால பொங்கலை வச்சு அடுப்பை திறந்து எங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் உன் குடும்பம் விருத்தியாகும். அதனாலதான் நம்ம குடும்பத்துல நிறைய பிரச்சனை வருது, சண்டை சம்பரவு வருது, நீங்க முன்னுக்கு பின்ன முன்னேறாம இருக்கியே, வாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு என் மாமியாக்காரவோ கூப்பிட்டுருக்காங்க. நல்ல விஷயம் தானடி. நேர்ந்து விட்டு ஆடு கோழி நின்றுச்சுன்னா ஒரு நாளைக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வர வேண்டியதானே.
புரியாம பேசாத. நீ அவர மாதிரியே பேசுறிய என்ன? அந்த லைலா நல்ல மனசுக்காரி. அவ வந்து எனக்கு அடுப்பு திறந்து கொடுத்து பொங்க வச்சு கொடுத்தா என் குடும்பம் விருத்தியாக போகுது, என் குலம் நிலைக்க போகுதா?
அவ நல்ல மனசுக்காரியோ கெட்ட மனசுக்காரியோ உன் புருஷனோட பிறந்தவ தானடி. அப்ப அவ தானே வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்.
அதுதானே அன்னக்கிளி முறையும் கூட. உன் மாமியா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
அப்பா, அண்ணன் தங்கச்சியோட பிறக்காதவங்கள என்ன செஞ்சுக்கிருவாங்க? தாய் தகப்பனை வச்சு அடுப்பு திறந்துக்கிருவாங்கல்ல, இல்ல சின்ன தமக்க பெரிய தமக்களை வச்சு அடுப்பு திறந்துக்கிருவாங்க. அந்த மாதிரி யாரையாவது கூப்பிட்டு செய்ய வேண்டியதானே? இந்த கிழவி எதுக்கு இப்ப மகளை இழுத்து நடுவுல போடுதுன்னு கேக்குறேன்.
கூட பிறந்தவ இல்லைன்னா சரி, அடுத்தவங்கள கூப்பிடலாம். கூட பிறந்தவதான் இருக்கா இல்லம்மா, அப்புறம் எப்படி அவளை ஒதுக்கிட்டு செய்யறது? அதனால பெரிய மனுஷி கூப்பிட்டு இருக்கேன்.
ஆமா அன்னக்கிளி, அவ நல்லவளோ கெட்டவளோ கூட பிறந்துட்டால மருமையனோட பிறந்த பொறப்பு இல்லைன்னு ஆக போறது இல்லடி. நாளைக்கு வாழ்ந்தாலும் செத்தாலும் ஒரு துணி எடுத்து போடுறவ அவளா தானடி இருக்கனே. அவளை ஒதுக்கிட்டு செஞ்சா நல்லா இருக்காதுல்லம்மா.
அப்ப யாருமே அவ பண்ணுனதெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? அவனால நான் எம்புட்டு அழுந்தி இருக்கேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியத்தானே செய்யும். திரும்பவும் அவளை இழுத்து குடும்பத்துக்குள்ள போடணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
அன்னக்கிளி, அவளை இழுத்து குடும்பத்துக்குள்ள போடணும்னு யாரும் நினைக்கல. உன் மாமியா உன் குடும்பத்துக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்குது. அது நினைப்ப ஒன்றும் தப்பு இல்லைலம்மா. வயசான பொம்பளை, இன்னைக்கு இருப்போமோ புறவு இருப்போமோ, முடியாம போகுது கொள்ளுது, நம்ம மயனுக்கு ஒரு கோயில் விசேஷத்தை செஞ்சு விட்டுருவோம்னு நினைக்குது. அதனால தாண்டி அப்படி கேட்டிருக்கேன். நீ ஏண்டி எல்லாத்தையும் முடிச்சு கட்டிக்கிட்டு இருக்க?
ஏம்மா, வயசான பொம்பளை ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். அதுக்காக மகளை கூப்பிடணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அதை இந்த மனுஷன்ட்ட சொல்லி இந்த மனுஷனை ஆடிக்கிட்டு இருக்காரு.
அன்னக்கிளி நொன்ன மொண்டாட்டி பெல்லாதவதேன். அவ நம்ம யாருமே இருக்கக்கூடாது, நம்ம யாருமே சேரக்கூடாதுன்னு ஓடி ஓடி விரட்டுறவதேன், ஒதுங்கி ஒதுங்கி அடிக்கிறவதேன், இல்லைன்னு இல்லை. ஆனா அவளுக்கு அடுப்பு திறந்து கொடுக்கையில நீ வேணான்னா சொன்னா என் நாத்தனாதே வந்து எனக்கு முறை செய்யணும்னு முறையோட வந்து உன்னைய கூட்டிட்டு போனால, அந்த மாதிரி தனமா நீனே இருக்கனே.
ஏம்மா, அப்ப நானும் அந்த லைலாவும் ஒன்னாமா? நான் என் அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மாதிரியா அந்த லைலா என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா? என் அண்ணனை அண்ணன் மட்டும் பிள்ளைய என் அண்ணன் குடும்பம் எப்படி இருக்கணும்னு நான் ஒவ்வொரு நாளும் சாமியை கும்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். அந்த லைலா நாங்க எப்ப சாவா இருந்த இடம் தொலையும்னு காத்துக்கிட்டு இருக்கா. அவள நானும் ஒண்ணுங்கிறது மாதிரி பேசுற.
ஒண்ணுன்னு பேசலம்மா அன்னக்கிளி. பிறந்த உறவை நம்ம கையால முறிச்சோம்னு இருக்கக்கூடாதுமா. அதுக்காகத்தாம்மா சொல்றோம். அதுலயும் குலதெய்வ விஷயம், ஒரு குலத்தோட விஷயம், அதுக்காகத்தானடா சொல்றோம். பெரியவங்க சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா எல்லாம் நல்லதுக்காத்தாம்மா இருக்கும். ஆயிரத்தை அடிச்சாலும் முடிச்சாலும் வெட்டுனாலும் கொத்துனாலும் பிறந்தவ உறவு இல்லைன்னு போக போறது இல்லைல்லம்மா.
என் பக்கம் யாருமே பேச மாட்டியே. அப்ப நான் கிடந்து கத்துறதுல பிரேசனமே இல்லைல.
அன்னைக்கு அவ காசு போட்டு கிடா வாங்கி வெட்ட போறதில்ல. எல்லாமே உன் மாமியாட்ட நேர்ந்து விட்ட கிடா ஆடி கோழி தானே நிக்குது. அப்புறம் எதுக்கு நீ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க? கோயில் வாசல்ல எல்லா மக்களும் ஒண்ணுதாம்மா. அதுல வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பார்த்தா அன்னைக்கு சாமி ஆடி பேய் வரட்டினே, அதுவா தானே தெய்வம் அருள் வந்து பேய் வரட்டினே. அன்னைக்கு உன் நாத்தனாளுக்கு நீ செஞ்சது நல்லது தானே. அது மாதிரி நினைச்சுக்கிட்டு போமா. அவ கையால உனக்கு இது கிடைக்கணும்னு இருந்தா நல்லபடியா கிடைக்கட்டும். அவ எண்ணங்கள் எப்படியோ இருந்துட்டு போகுது, அது இறைவன் பாடு. நம்ம என்ன நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஆண்டவன் நம்மளுக்கு நல்ல வழியத்தான் விடுவேன். நீ எதுக்கு தப்பான விஷயத்த நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்க?
ஆமாத்தா அன்னக்கிளி, அன்னைக்கு சோனு பேஞ்ச மழையில உன் மாடு கண்டு ஓட முடியாம கஷ்டப்பட்டப்ப யாரு வந்து உதவி செஞ்சா? உன் மாமியா தானே வந்து செஞ்சுச்சு. அந்த நன்றி எல்லாம் மறக்க கூடாது இல்லம்மா.
வயசான காலத்துல முன்னுந்தான் பேசுவாங்க பின்னுந்தான் பேசுவாங்க. எல்லாம் சரிதேன் சரிதேன்னு போனாதான் அன்னைக்கிலே காலம் தள்ள முடியும். எல்லாத்தையும் இழுத்து கட்டி மூட்டையா உன் தலையில வச்சுக்கிட்டு இருந்தீன்னா அமுங்கி போய் கிடக்கிறது நீனா தாண்டி இருப்ப. இட்லி கடை திறக்க போறோம்னு சொல்றிய, மாடு வாங்கியிருக்கிய, கண்டு ஓட்டிருக்கு, பால் வியாபாரம் இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு. மருமையனுக்கும் உடம்பு கொஞ்சம் தேவலை ஆக்கிட்டு வருது. நீங்களும் அடுத்த நிலைமைக்கு போகணும்னா அந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் வேணும்லத்தா. அதுக்காகத்தாம்மா சொல்றேன், கொஞ்சம் பொறுத்து போ. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. பொறுக்கிறவங்க என்னைக்கு வீணா போறது இல்லம்மா. நீ நல்லா வருவ, கொஞ்சம் பொறுமையா போன்னு தானே சொல்றேன். சரிம்மா, நீ இப்படி தூரம் சொல்றதுனால கோயிலுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுவோம்.
வாராரையா வாராரே ஐயா நாரு வாராரே வனமிடி வடபூமி பொடி.